அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் ஜீவமன்னா மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கு தேவனால் அருளப்பட்ட வார்த்தை சொல்லுகிறது, என்னிடத்தில் அன்பு கூர்ந்து என் கற்பனைகளை கைக்கொள்ளுகிறவர்களுக்கோ ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிறவராயிருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென், ஸ்தோத்திரம். அவர் இரக்கம் செய்கிறவர், தயவு கொடுக்கிறவர். எத்தனை நாளைக்கு? ஆயிரம் தலைமுறைக்காமா. எனக்கருமையான தேவஜனமே, ஏன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் அது நடக்கலை அப்படின்னு பார்க்கும்போது ஆமென் இங்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என்ன சொல்லுகிறார் என்று பார்த்தால், ஆமென், ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்ன சொல்லுகிறார்? ஆமென், ஸ்தோத்திரம். நம்முடைய ஆமென் ஸ்தோத்திரம் அக்கிரமை சிந்தைகள், பொல்லாத சிந்தனைகள், பொல்லாத காரியங்கள், ஆமென், அதையெல்லாம் விட்டு நீ வெளியில வா என்று ஆமென் ஸ்தோத்திரம் அவர் நமக்கு ஆமென் சொல் சொல்லுகிறார். அதனால சொல்றாரு, உங்களை கழுவி சுத்திகரிங்கள், உங்களை உங்களின் கிரியைகளை பொல்லாப்பை ஆமென் கிரியைகளின் பொல்லாப்பை என் கண்களுக்கு மறைவாக அகற்றிவிட்டு தீமை செய்தலை விட்டு ஓய்ந்திருங்கள். அல்லேலூயா. தீமை செய்தலை விட்டு என்ன செய்யுங்க? ஓய்ந்திருங்கள் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? ஹல்லேலூயா. அது மட்டுமல்ல, அவர் சொல்லுகிற காரியங்கள் என்ன சொல்றாரு? நீ செபம் பண்ணி பாவ அறிக்கை செய்து அவர் மேல் அன்பு கூர்ந்தவராய் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. அது மட்டுமல்ல, இஸ்ரவேலா இஸ்ரவேல் இஸ்ரவேலுடைய தேவனாகிய கர்த்தரை ஆமென் அவருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கு நடந்து அவரில் அன்பு கூர்ந்து முழு இருதயத்தோடு ஆமென் முழு ஆத்மாவோடும் தேவனாகிய கர்த்தரை நீ சேவி. அப்பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? ஆமென் ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா, ஆயிரம் தலைமுறை மட்டும் இரக்கம் செய்வேன் என்று. எனக்கருமையான தேவஜனமே, இன்றைக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்று நினைத்து பாருங்கள். நம்முடைய கிரியைகள் அவருக்கு ஏற்றதாக இருக்கிறதா? ஆமென். கிரியைகளினால் நாம் அவரை அன்பு செலுத்துகிறோமா? ஹல்லேலூயா. அடுத்தது ஆமென், பிதாவின் சித்தத்துக்கு விட்டு கொடுத்து பிதாவின் சித்தத்தின்படி செய்வீர்களானால் ஆமென் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களை ஆயிரம் தலைமுறை மட்டும் நடத்துவாராம். அல்லேலூயா. ஆமென். அவருக்கு பயந்து அவர் வழியில் நடங்க. ஆமென். ஜெபம் பண்ணி பாவ அறிக்கை செய்யுங்க. அவர் சித்தத்தின்படி விட்டு கொடுங்க. அவருடைய கற்பனைகளை கை கொள்ளுங்க. ஆமென் ஸ்தோத்திரம், அல்லேலூயா. ஆமென். வேறொரு ஆமென் ஸ்தோத்திரம் விக்கிரக ஆராதனை விட்டு விலகி வாங்கன்னு சொல்றாரு. இதையெல்லாம் விட்டு விலகி வரும்போது தேவனாகிய கர்த்தர் நம்மை ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா. ஆயிரம் தலைமுறை மட்டும் நமக்கு இரக்கம் செய்கிறவராயிருக்கிறார். எனக்கருமையான தேவஜனமே, தேவனிடத்தில் ஒப்பு கொடுங்க. இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்முடைய ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா ஆமென் சோத்திரம் ஹல்லேலூயா முன்னோர்கள் செய்த சில தவறுகளும் பாவங்களும் ஆமென் அது தலைமுறையை பாதிக்க செய்கிறது என்பதை உணர்வீர்கள். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட சிந்தனைகளிலிருந்து நாம் வெளியில வர வேண்டும். இன்றைக்கு நாம் பாவ அறிக்கை செய்தோமானால் நம்முடைய சந்ததி நன்மையாயிருக்கும், நம்முடைய சந்ததி ஆசீர்வாதமாய் இருக்கும். ஹல்லேலூயா. அதைத்தான் தேவன் சொல்லுகிறார். ஒப்பு கொடுத்துடலாமா? இந்த நாளில் ஒப்பு கொடுங்க பார்க்கலாம். பாவ அறிக்கை செய்து விட்டு விடுகிறேன், தீமையை விட்டு விலகிடுவேன், பொல்லாப்பை விட்டு விலகிடுவேன் ஆண்டவர் என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுங்க. ஆமென். உம்முடைய சித்தத்தை அறிந்து செயல்படுகிறவனாய் இருப்பேன்னு சொல்லுங்க. ஜெபம் பண்ணி ஹல்லேலூயா ஆமென் சோத்திரம் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமாவோடு உம்மை தேடுகிறவனாய் இருப்பேன்னு சொல்லி ஆண்டவரிடத்தில் அர்ப்பணிங்க. உமக்கு பயந்து ஆமென் உம்முடைய வழியில நடப்பாண்டவரேன்னு சொல்லி ஒப்பு கொடுங்க. ஹல்லேலூயா. உங்களுக்காக ஜெபிக்கட்டும். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, யாரெல்லாம் உண்மையாய் ஒப்பு கொடுக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் தேவன் அனுகிரகித்து ஆசீர்வதிப்பீராக. ஆமென். God bless you all. Hallelujah.